வேணாம், bad for health.
Hello friends, Karur issue. முதலாவது அந்த இறந்த அந்த நாற்பத்தி ஒரு பேருக்காக என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு விளாக் சேனல். பின்ன எதுக்குடா இந்த இஷ்யூவை பற்றி பேசுகிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம தளபதிக்காக, நம்ம அண்ணனுக்காக, நம்ம வீட்டு பிள்ளை நம்ம Vijay அண்ணனுக்காக இது நம்ம பேசியே தான் ஆகணும். Karur இல் நடந்த விஷயம் வந்து Karur மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, கடவுளுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அதற்கான கூலியை வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. மெயினாக வந்து இந்த வீடியோ வந்து தளபதியோட நண்பா நண்பிகளுக்கும் தான். Vijay அண்ணா வந்து நம்மளை நம்பியும் மக்களை நம்பியும் தான் அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஓகேவா? அவர் வந்து எதுக்குடா அரசியலுக்கு வந்தோன்னு அவர் யோசிக்கிற அளவுக்கு நம்மளோட செயல்பாடு இருக்கக்கூடாது. ஓகேவா? அவர் ஒவ்வொரு வாட்டியும் கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி கர்ப்பிணிகள் வரக்கூடாது, வயதானவர்கள் வரக்கூடாது, சிறு குழந்தைகள் வரக்கூடாது, மரத்தில் ஏறாதீங்க, என்னோட வாகனத்தை பின்தொடராதீங்க
நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக்கு மேலே நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது.
எவ்வளவோ சொல்றாரு. ஆனால் நம்ம அதை கேட்கோமா? இல்லை, அவர் பின்னாடியே தான் போகிறோம். இப்போ அதற்கான விளைவு பாருங்க. அவர் வண்டியை வந்து பின்தொடர்ந்ததுனால ரெண்டு பேர் முட்டிட்டு கீழே விழுந்திருக்காங்க. இப்போ அதனால அவரோட வாகனத்துக்கு பிரச்சனை வந்து அவர் இதை தான் அவர் வந்து முன்னாடியே சொல்றாரு, என் பின்னாடி வராதீங்க வராதீங்க அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் அவர் சொல்றாரு. அவர் வந்து புதுசா கட்சி அமைச்சதுனால வேணா அவருக்கு வந்து அந்த தலைமை பண்பு இல்லாம இருக்கலாம். ஆனா அவருக்கு வந்து மக்கள் மீதும் தொண்டர்கள் மீதும் அளவற்ற அன்பு அக்கறை இருக்கு. பின்ன எதுக்குடா ஒரு ஆறுதல் கூட சொல்லாம ஓடிட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்க அவர் இருந்தா என்ன பிரச்சனை நடக்கும்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால தான் அவர் அங்க போக வேண்டிய சூழ்நிலை அவருக்கு. அவர் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். அவரோட தங்கை வந்து இறந்தப்பவே அதை தாங்கி கொள்ளாத மனுஷன் நாற்பத்தி ஓரு பேர் இறந்துருக்காங்க. அவரோட மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். கண்டிப்பாக அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு அவங்க வந்து இதுலேருந்து வெளியே வரணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அதேமாதிரி தளபதியும் இந்த ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வரணும். இதுதான் அரசியல்னு தளபதியும் கற்றுக்கிட்டாரு, நம்மளும் கற்றுக்கிட்டோம். இனி யானை பலத்தோட தளபதி வெளியே வந்து மக்களை சந்திப்பார். தளபதி வந்து நம்மளை நம்பி தான் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. இனியாவது அவர் சொல் பேச்சை தயவு செய்து கேளுங்க. Tvk பசங்க வந்து எப்படா தப்பு பண்ணுவாங்க பிடிக்கலான்ட்டுன்னு ஒரு கூ ஒரு கூட்டம் காத்துட்ருக்கு. வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் எதை வந்து நீங்கள் பகிர்ந்தாலும் ஜாக்கிரதையாக பகிர் பகிருங்க. தேவையில்லாமல் சமூக வலைதளங்களில் சண்டை போட்டு உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. Vijay அண்ணாவை ஒவ்வொரு வீட்டுக்கும் நல்ல வழியாக கொண்டு போய் அதை வாக்குகளாக மாற்றுங்க. நம்மளை நம்மளை வந்து அணில் கூட்டம் தற்குறிங்கன்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு வருது. இந்த தற்குறிங்க அணில்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டு எலெக்ஷனில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்க. நன்றி.